கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. நான் தான், பயப்படாதீருங்கள். உடனே இயேசு அவர்களோடே பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். மத்தேயு பதினான்கு இருபத்தி ஏழு. கர்த்தராகிய இயேசு கொந்தளிக்கிற தண்ணீரில் யாதொரு மனித உதவியுமின்றி ஆதாரமாக பற்றி பிடித்து கொள்வதற்கென்று ஏதுமற்றவராக தனிமையாக நடந்து கொண்டிருந்த போதிலும் அமைதியாகவும் மனமகிழ்ச்சியுள்ளவராகவும் இருந்தார். மறுபக்கத்தில் அவருடைய பனிரெண்டு சீஷர்களோ அவர்களில் அநேகர் மிக அதிகமாக கொந்தளிக்கிற கடலிலும் தண்டு வலிப்பதில் தேர்ச்சி பெற்றவர்களும் நல்ல அனுபவம் உள்ளவர்களுமாயிருந்த போதிலும் அனைவரும் படவில் ஒன்றாக உட்கார்ந்து கொண்டிருந்த போதிலும் கூச்சலிட்டு அலறி கொண்டிருந்தனர். கொந்தளிக்கிற கடலை தன்னந்தனியாக கடக்கும்படி விட்டுவிடப்பட்டிருந்தவராயிருந்த ஒரு நபர் படவில் அமர்ந்து யாத்திரை செய்து கொண்டிருந்த கூட்டத்துக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் ஊட்டிக் கொண்டிருப்பதை காண்பது ஆச்சரியமளிப்பதாயிருக்கிறது அல்லவா? இங்கு தெய்வீக அமைதிக்கும் மனித பலவீனத்துக்கும் இடையே உள்ள மிகவும் அற்புதமான ஆச்சரியமளிக்கக்கூடிய முரண்பாட்டை நாம் காண்கிறோமன்றோ? இந்த ஆச்சரியமான சம்பவத்தை சுவிசேஷகனாகிய மார்க்கு குறிப்பிடுகையில் அவர் கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்து அவர்களை கடந்து போகிறவர் போல் காணப்பட்டார். மார்க்கு ஆறு நாற்பத்தி எட்டு என்று கூறுகிறார். உண்மைதான், சில சமயங்களில் கடினமான சூழ்நிலைகளில் நாம் இருக்கும்போது கர்த்தராகிய இயேசு நம்மை கடந்து போகிறவர் போல் காணப்படக்கூடும். ஆனால் அவர் ஒருபோதும் அவ்விதம் செய்ய மாட்டார். அன்பான தேவ பிள்ளையே, ஒரு க்ஷணம் பொழுதாகிலும் நாம் பயப்படுவதை நம்முடைய கர்த்தர் விரும்புவதில்லை. நாம் கர்த்தராகிய இயேசுவோடு உறுதியாய் நின்று கொண்டு நமக்கு வரும் சோதனைகளில் அசைக்கப்பட்டு போக மறந்து விடுவோமாக. அப்போது சோதனைகளில் அணை அசைந்து போய் போயிருப்பவர்களுக்கு நாம் உதவி செய்யக்கூடியவர்களாயிருப்போம். கலங்கிடுவேனோ பதறிடுவேனோ? கர்த்தரில் விசுவாசம் இருக்கையில் அசையா என் நம்பிக்கை நங்கூரமே இயேசுவில் மாத்திரமே. ஆமென்.